Hello friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தோசை தான் ஊற்ற போகிறோம். ரெடிமேட் தோசை. அது எப்படி ஊற்றுறோம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு நம்ம அரிசி மாவு, நம்ம வீட்டில் அரைச்ச மாவு தான். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் நான் மாவு அரைச்சி வச்சுருக்கேன்னா அந்த மாவு தான். அந்த மாவில் ஒரு கப்பு எடுத்துக்குவோம். ஒரு 1/4 கிலோ மாவு கிட்டே எடுத்துக்குவோம். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. டக்குன்னு ஒரு தோசை மாவு இல்லையா, இட்லி மாவு இல்லையா, எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி மாவு வச்சுருந்தோம்னா நீங்கள் கடையில் வாங்கின மாவு கூட எடுத்துக்கலாம். வீட்டில் இருந்தாலும் இந்த மாவு எடுத்துக்கலாம். நான் இப்போ வீட்டில் உள்ள மாவு தான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இது அளவு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ. இதுக்கு இப்போ ஒவ்வொன்றா நம்ம பொருள் சேர்த்துடலாம். உப்பை போட்டுடலாம். நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். ஒரு பாதி சின்ன தக்காளியாக எடுத்து, ஒரு தக்காளி எடுத்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த தக்காளியை போட்டுக்குவோம். இது வந்து பெரிய மிளகா, கொடை மிளகா எடுத்து ஒரு பாதிலையும் பாதி அரிஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துங்க. இது பச்சை மிளகா ஒன்றே ஒன்று எடுத்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன கேரட் எடுத்து நைஸாக துருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், மலை வெங்காயம் எடுத்து அதையும் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நைஸாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இது இப்போ எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இந்த தக்காளியெல்லாம் என்னத்துக்குன்னா புளிப்பு உங்களுக்கு இல்லையா, உடனே நம்ம மாவு கரைச்சி உடனே வெயிட் பண்ணலாம் வேணாம், உடனே ஊற்றலாம். அதுக்காக தக்காளியெல்லாம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா புளிப்பு தன்மையெல்லாம் கொடுக்கும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை அரிஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு இஞ்சி நைஸாக நசுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு டிஃபன். இது எல்லாமே வீட்டில் தான் இருக்கும். நம்ம எதுவுமே போய் வாங்க வேண்டியதில்லை, எல்லாமே வீட்டில் வச்சுருப்போம். நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இப்போ மிளகும் ஜீரகமும் நான் வீட்டிலேயே பொடி பண்ணி வச்சுருப்பேன். அந்த பொடியில் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட தனித்தனியாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா பொற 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 பொறன்னு நல்லா இதாக மொர மொர மொரன்னு சூப்பராக இருக்கும் தோசை. ஊற்றிடலாம். தண்ணியாக கரைச்சிக்கோங்க. எப்படி கரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா? நல்லா அப்பப்போ நம்ம ஒவ்வொரு தோசைக்கும் நல்லா கலக்கி விட்டு கலக்கி விட்டு ஊற்றணும். இப்போ கல் சூடாகிட்டுக்கு நம்ம ஊற்றிடுவோம். அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதுங்க. வீட்டிலே இல்லைனாலும் ஒரு பாக்கெட் கடையில் வாங்கிட்டீங்கன்னா கூட போதும். சூப்பராக நல்லா மொர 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 மொரன்னு நம்ம தோசை ஊற்றிடலாம். கல் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு கரண்டி எடுக்கிறதையும் கலக்கி கலக்கி விட்டு எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஃபுல் பண்ணிக்கணும். ரவா தோசைன்னா நம்ம நிறையா ஐட்டம் கலக்கணும் அதில். இது வெறும் பச்சரிசி மாவு ஒன்று தான். ஊற்றிக்கிட்டு இது மேலே எண்ணெயை ஊற்றிக்கிட்டு காய்கறியெல்லாம் போட்டிருக்கோமா நம்ம வதக்க வதக்க எல்லாம் சும்மா எல்லாம் பச்சையாக தான் போட்டிருக்கோம். நல்லெண்ணெயை ஊற்றி சுட்டுக்குவோம். காய்கறியெல்லாம் போட்டுக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்னா மூடி வச்சுக்கணும். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சு மூடி மூடி வச்சு எடுத்திங்கன்னா நல்லா பொற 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 பொறன்னு நல்லா சாஃப்டாக வரும். நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அது வேகட்டும். இப்போ மூடி தான் வச்சுருக்கேன் நான். தோசையை ஊற்றி வேக விட்டு நான் எடுத்து காமிக்கிறேன். தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். எப்படி நல்லா ஈஸியாக வருது பாருங்க. இந்த மாதிரி நல்லா பொற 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 பொறன்னு எப்படி நல்லா கோல்டன் கலருக்கு வந்தோடனே நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றி செய்யணும். ஏன்னா வெறும் அரிசி மாவா நல்லா வேகணும்ல உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் எண்ணெய் கூடயே ஊற்றி ஊற்றி எடுத்துக்கணும். நான் இப்போ எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக எப்படி வந்திருக்கு பாருங்க. வெறும் அரிசி மாவு மட்டும் தான் போதும். காய்கறி இருக்க வீட்டில் உள்ள காய்கறி எந்த காய்கறி வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி அரிசி மாவு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ அரிசி மாவு தோசை ரெடி ஆயிடுச்சு. வெறும் அரிசி தோசை, அரிசி மாவு தோசை. நம்ம மாவு இல்லைன்னு ஒன்றும் கவலைப்படாமல் டக்குன்னு வீட்டில் உள்ள அரிசி மாவு வச்சு ஒரு தோசை ஊற்றிட்டேன். சூப்பராக இருக்குது. நான் தேங்காய் சட்னிக்கு அந்த தோசைக்கு பொற பொற பொறன்னு சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் நல்லா இருந்தா நல்லா இல்லைன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.